குண்டக்க மண்டக்க பேசி சேர்த்து வச்ச மொத்த மரியாதையையும் ஒரே நாள்ல கெடுத்துக்கிட்ட நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மிஷ்கின். பிசாசு, சைக்கோ மாதிரியான படங்களை டைரக்ட் பண்ண மிஷ்கினுக்கு வாய்க்கொழுப்பு கொஞ்சம் அதிகம் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய தமிழ் இண்டஸ்ட்ரியில அவருக்கு ஒரு நல்ல பேரே இல்ல. ஆரம்பத்துல இருந்த நல்ல பேரையும் அவரே கெடுத்துக்கிட்டாரு. ஆனா மிஷ்கின் பேசுறது நிறைய பேருக்கு பிடிக்கவும் செய்யும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு பேட்டிகள்லையுமே திமிரா தெனாவட்டா பேசுவாரு. அது சில பேரை ஹர்ட் பண்ணாலுமே சில பேருக்கு அது ரொம்ப ரசிக்கிறபடியா தான் அமைஞ்சிருக்கு. இவர் கூட சேர்ந்து வேலை பார்க்கறதுக்கு உண்மையாவே நிறைய பிரபலங்கள் பயந்துருக்காங்க. அந்த அளவுக்கு கெட்ட பேரெல்லாம் சம்பாதிச்சு வச்சிருந்தாரு. ஆனா எனக்கு பர்சனலா மிஷ்கினை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கு காரணம் அந்த மனுஷனுக்கு சினிமா மேல தீராத காதல் உண்டு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மன்சூர் அலிகான். முரட்டு வில்லனா தமிழ் ரசிகர்களுக்கு பரிச்சயமானவர் தான் மன்சூர் அலிகான். ரீசெண்டா த்ரிஷாவை பத்தி சர்ச்சைக்குரிய வகையில பேசின வீடியோ பயங்கர வைரலானது நம்ம எல்லாருக்குமே தெரியும். லியோ படத்துல நடிச்ச மன்சூர் அலிகான் த்ரிஷா கூட படுக்கையறை காட்சி இருக்கும், அவங்கள புரட்டி எடுத்துடலாம் அப்படின்ற எதிர்பார்ப்புல தான் இந்த படத்துல நான் நடிக்க வந்தேன் அப்படின்னு மன்சூர் அலிகான் ஒரு ஸ்டேஜ்ல ஓப்பனா பேசிட்டாரு. பேசி பயங்கரமான வம்பலையும் மாட்டிக்கிட்டாரு. எப்பவுமே எடக்கு மடக்கா பேசக்கூடிய மன்சூர் அலிகானோட பேச்சு நிறைய பேரை ரசிக்க வச்சிருக்கு. ஆனா இந்த டைம் மன்சூர் அலிகானை போட்டு பொளந்து தள்ளிட்டாங்க. எப்பவுமே மன்சூர் அலிகான் என்னால மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு திமிரா தான் இருப்பாரு. ஆனா இந்த விஷயத்துல கடைசி மன்சூர் அலிகான் மன்னிப்பு கேட்டாரு. த்ரிஷா ஃபேன்ஸ் தொடங்கி மொத்த சினிமா இண்டஸ்ட்ரியுமே மன்சூர் அலிகானுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சத்யராஜ். கோயம்புத்தூர் பாஷை பேசி வில்லனாவும் ஹீரோவாவும் நம்ம தமிழ் சினிமாவுல ரவுண்டு கட்டிட்டு இருந்தவர் தான் சத்யராஜ். இப்போ குணச்சித்திர கேரக்டர்ஸ் எடுத்து டாப் ஹீரோக்கள் கூட சும்மா பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. இவரோட பேச்சுல எப்பவுமே கோயம்புத்தூர் குசும்பு கொஞ்சம் அதிகமாவே இருக்கும், நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா அது ஸ்கிரீன்ல இருக்கும்போது வரைக்கும் ஓகே. ஆனா ரியல் லைஃப்லயும் அது தொடர்ந்துச்சு அப்படின்னா சில பிரச்சனைகள் வரும். அப்படிதான் ஒரு வாட்டி ஒரு ஸ்டேஜ்ல நக்மா, மீனா, சத்யராஜ் எல்லாம் இருப்பாங்க. அவங்கள வச்சுக்கிட்டே அவங்கள பத்தி மரியாதை குறைவா பேசிடுவாரு. இத்தனை வருஷம் சினிமாவுல இருக்கீங்க, இவ்வளவு பெரிய சீனியர் ஆர்டிஸ்ட், ரெண்டு ஹீரோயின்ஸை பத்தி தப்பா பேசலாமா அப்படின்னு மொத்தமா சத்யராஜ சோசியல் மீடியால போட்டு பொளந்துட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராதா ரவி. சீனியர் நடிகரான இவர் இப்போ இருக்கக்கூடிய இளம் நடிகர் யாருக்குமே மரியாதை கொடுக்கறதே கிடையாது. மேடைகள்ல டாப் நடிகர் நடிகைகளை வாடா போடி அப்படின்லாம் மரியாதை இல்லாம தான் பேசுவாரு. அதுவும் அத்தனை பேர் இருக்காங்கன்னு கூட பார்க்காம அவருக்கு வாயில என்ன வருதோ அதை அசால்ட்டா மனுஷன் பேசுவாரு. அதுலயும் நயன்தாராவை பத்தி மேடையில அசிங்கமா பேசி மிகப்பெரிய சர்ச்சையில எல்லாம் மாட்டிக்கிட்டாரு. ஆனா அது எதை பத்தியும் இவர் சுத்தமா கவலைப்பட்டதே கிடையாது. இது வரைக்கும் ராதாரவி மேல எத்தனையோ கண்டனம் வச்சும் அவர் எதுக்குமே மன்னிப்பு கேட்டது கிடையாது. இருந்தாலுமே இவ்வளவு பெரிய சீனியர் ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி பண்றது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. எப்பவுமே குண்டக்க மண்டக்க பேசி தொடர்ந்து வம்பை இழுத்துக்கிட்டே இருப்பாரு. அதுலயும் முக்கியமா ராதாரவி எப்ப அரசியலுக்குள்ள போனாரோ அதுக்கப்புறமா இது இன்னும் அதிகமாயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரகாஷ்ராஜ். நம்ம தமிழ் சினிமாவையும் தாண்டி இந்தியன் சினிமாவுல ஒரு டாப் வில்லனா வலம் வந்தவர் தான் பிரகாஷ்ராஜ். சோ ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு இவர் மேல நிறைய மரியாதை இருந்துச்சு. ஆனா ஒரு வாட்டி சந்திராயன் த்ரீ விண்கலத்தை விமர்சனம் செய்யற வகையில நம்ம இந்தியன் சயின்டிஸ்ட் நிலாவுல டீ யாத்திரை மாதிரி ஒரு கார்ட்டூன் போட்டோவை தன்னோட ட்விட்டர் பக்கத்துல இவர் அப்லோட் பண்ணியிருந்தாரு. என்ன சார் இந்தியன் சயின்டிஸ்டை இவ்வளவு மோசமா ட்ரோல் பண்றீங்க அப்படின்னு ஒட்டுமொத்தமா பிரகாஷ்ராஜ் மேல மிகப்பெரிய கண்டனங்கள்லாம் எழும்பிச்சு.
அதுவும் ஓப்பனா இந்தியன் சயின்டிஸ்டை இவ்வளவு அசிங்கப்படுத்துறது நியாயமே கிடையாது அப்படின்னு பிரகாஷ்ராஜுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்துச்சு. இதை நான் சீரியஸா நினைச்சு பண்ணல, ஜஸ்ட் காமெடிக்காக தான் பண்ணேன் அப்படின்னு பிரகாஷ்ராஜ் எவ்வளவோ சொல்லியும் அவரை விட்டு வைக்கவே இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.